ஹலோ வியூவர்ஸ், ஒரு நாளைக்கு ஐம்பது நியூஸ் வருது. அதுல அஞ்சு நியூஸ் நம்ம எப்படியா இருந்தாலும் கேட்டிருப்போம். ஆனா அதையே ரெண்டு வாரம் கழிச்சு அந்த நியூஸை பத்தி கேட்டிருந்தா கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியாது. ஆனா சில நியூஸ் நம்மளால மறக்கவே முடியாத அளவுக்கு இம்பாக்ட் பண்ணிருக்கோம். அப்படிப்பட்ட வீடியோஸ் தான். அதை அவ்வளவு ஈஸியா நம்மளால கடந்தும் வர முடியாது, மறந்தும் போக முடியாது. அப்படிப்பட்ட வீடியோஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டு Nimirnthu Ezhu. ஜப்பான்ல ஒரு பெரிய சாக்லேட் ஃபேக்டரி நேம் தான் கிளைகோ. அது நம்ம ஊர்ல பூமர் மாதிரி. அந்த கிளைகோ ஃபேக்டரியுடைய ஓனர் கட்சுஹிசா இசாக்கி ஒரு நாள் அவருடைய கம்பெனி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய பெரிய வீட்டுல அவருடைய பாத்ரூம்ல ரிலாக்ஸா குளிச்சுட்டு இருந்தாரு. திடீர்னு அவருடைய பாத்ரூம் டோருடைய நாப்ப யாரோ திறக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா எசாக்கி அவர் வீட்டுல தனியா தான் இருந்தாரு. திடீர்னு அவர் பாத்ரூம் கதவை உடைச்சிட்டு ரெண்டு பேரு கண்ணோட இறங்கி அவர் நெத்தியில கண்ணை வச்சு எசாக்கிய மிரட்டி அப்படியே ட்ரெஸ்ஸே இல்லாம கடத்திட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் கிளைகோ ஃபேக்டரிக்கு போன் பண்ணி, உங்க ஓனரை தேடாதீங்க, நாங்க தான் கடத்தி வச்சிருக்கோம். ஒரு பில்லியன் என், நம்ம ஊர்ல எப்படி ருபீஸோ அது மாதிரி ஜப்பான்ல என், ஒரு மில்லியன்னா இன்னைக்கு மதிப்புப்படி எழுபது கோடி. ஒரு மில்லியன் எண்ணோ நூறு கிலோ தங்கமோ நாங்க சொல்ற போன் பூத்ல எடுத்து வந்து வச்சீங்கன்னா உங்க பாச நாங்க விட்டுறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைன்னா உங்க பாச கொன்னுடுவோம் அப்படின்னு அந்த லெட்டர் கீழேயே அந்த டெலிபோன் பூத்துடைய நம்பரும் வச்சிருந்தாங்க. அந்த லெட்டர் வந்த date March eighteen nineteen eighty four. அந்த கம்பெனிக்கு எசாக்கி தான் ஓனர். அந்த லெட்டரை பார்த்துட்டு அவருக்கு அடுத்தபடியா இருக்கிறவரு நம்ம காசு தரலாமா இல்ல நம்ம போலீஸ் கிட்ட போகலாமா யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்த நாள் ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸோட எசாக்கியே கம்பெனிக்கு வெளியில வந்து நிக்கிறாரு. மேனேஜர் அவரை ஷாக்கா பார்த்துட்டு, சார் நீங்க எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்க, எசாக்கி என்னை கடத்திட்டு போனவங்க என்னை கயிறுல கட்டி போட்டுட்டு எவ்வளவு யோசிச்சாலும் எசாக்கியால அவர் கடத்திட்டு போனவங்களோட வாய்ஸோ அவங்க மாஸ்க் போட்டிருந்தாலும் அவங்களுடைய ஃபேஸோ ஐடென்டிஃபை பண்ண முடியல. எங்கேயோ வாய்ஸ் கேட்ட மாதிரி இல்ல, எவ்வளவு யோசிச்சாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த டாபிக்கை அடியோடு மறந்துட்டாங்க. ஆனா இது இதோட நிக்கல. அடுத்த வாரமே இன்னொரு லெட்டர் வருது, மூன்றரை கோடி கேட்டுட்டு. இப்போ உங்களுக்கு தோணலாம், இப்ப எதுக்கு பணம் தரணும், அதான் ஓனர் தப்பிச்சு வந்துட்டாரே. ஏன்னா காசு தரலனா உங்க சாக்லேட் ஃபேக்டரியில நிறைய ட்ரம்ஸ்ல சாக்லேட் ஏறிங்க, ஆனா அதுல எதனா ஒரு ட்ரம்ல நாங்க விஷத்தை கலந்துருவோம் அப்படின்னு லெட்டர் வருது. உடனே கிளைகோ ஃபேக்டரியில வேலை செய்யற எல்லாருமே ஒவ்வொரு சாக்லேட் ட்ரம்முக்கு பக்கத்துலயும் செக்யூரிட்டியா நிக்க வச்சாங்க. ஒர்க் பண்ண எல்லாருமே ஒரு இடத்துல வந்ததால ஆள் இல்லாத இன்னொரு ஃபேக்டரிய கடத்திட்டு போனவங்க கொளுத்திட்டாங்க. எசாக்கிய கடத்தினது பெரிய நியூஸ் ஆகல, ஆனா காசு கேட்டு லெட்டர் போட்டது பெரிய நியூஸ் ஆச்சு. சாக்லேட்ல விஷத்தை கலந்துருவோம்னு சொன்னது பெரிய நியூஸ் ஆகல, ஏன்னா கம்பெனியுடைய பேர் கெட்டுடுன்னு. ஆனா பில்டிங்கை கொளுத்துனது பெரிய நியூஸ் ஆச்சு. கொஞ்ச நாள்ல பிரஸும் மக்களும் போலீஸை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சாக்லேட்ல விஷத்தை கலக்கிறது டேஞ்சர். ஏன்னா எந்த சாக்லேட் எந்த குழந்தைக்கு வரும்ன்றது தெரியாது. போலீஸ் மேல யாருக்கு கடுப்பாச்சோ இல்லையோ கடத்தினவனுக்கே கடுப்பாயிடுச்சு. நியூஸ் பேப்பருக்கு ஒரு லெட்டர் வருது. இந்த லெட்டரை போலீஸ் கிட்ட கொடுக்க சொல்லி. ஒரு ஹீரோவுக்கு நல்லது பண்ணும் போது தைரியம் வந்துச்சுன்னா அது நல்ல விஷயம். ஆனா ஒரு வில்லனுக்கு கெட்டது பண்ணும் போது தைரியம் வந்துச்சுன்னா அது பயங்கரமா இருக்கும். அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, டு the stupid police, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்க இந்நேரம் ஜெயில இருந்திருப்போம், உங்களால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரியும், நாங்களே ஒரு குழு தரோம். நாங்க கடத்திட்டு போன தெரியுமா அந்த காரினுடைய கலர் கிரே, திருடுங்க நீங்க தான், மக்களோட டாக்ஸ் மக்களோட வரி பணத்துல தானே வேலை செய்றீங்க, இப்பவாச்சும் வேலை செய்வீங்களா இல்ல உங்களை வேலை செய்ய வைக்க உங்களை சுப்பீரியர் ஆபீசரை கடத்தணுமா அப்படின்னு போட்டு இருந்துச்சு. ஒரு மர்டர், ஒரு கொலை நடந்துச்சுன்னா இவங்களுக்கு யாருன்னா எதிரிங்க இருக்காங்களா, இல்ல வீட்டுல இருக்க பொருளுங்களை திருட பண்ணாங்களா, அப்படி யாரா இருக்கும் அப்படி கெஸ் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலாம். நாங்க சாப்பாடு வாங்க யூஸ் பண்ண சூப்பர் மார்க்கெட் இதுதான் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய அட்ரஸையும் அந்த லெட்டரை கூட போஸ்ட் பண்ணிட்டு, இவ்வளவு சொல்லியும் உங்களால பிடிக்க முடியலன்னா திருடுங்க நீங்க தான், ட்ரை பண்ணலாம். கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி கேஸ் அப்போதான் ஸ்டார்டே ஆகும். ஆனா இந்த விஷயத்துல அப்படி இல்லை. ஆனா இவங்க எழுபது கோடி கேட்கறாங்க, மூன்றரை கோடி கேட்கறாங்க, பில்டிங்கை கொளுத்துறாங்க, நியூஸ் பேப்பருக்கு லெட்டர்லாம் அனுப்புறாங்க, போலீஸ் திட்டுறாங்க. நீங்களே சொல்லுங்க, இவங்களுக்கு என்னதான் வேணும்? லெட்டர்ல வந்த விஷயங்கள் பெருசா யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் அவங்க பேசின ஸ்லாங் ஜப்பான்ல ஒசாகா என்ற பிளேஸ்ல இருந்து வந்த மாதிரி யூகிச்சாங்க. அந்த லெட்டரோட கடைசியில the monster with twenty one faces, இருபத்தோரு முகங்கள் கொண்ட பூதம் அப்படின்னு போட்டிருந்தது. இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா, நாம சின்ன பசங்களுக்கெல்லாம் சோறு ஊட்டும் போது ஒத்த கண்ண வரான் ஒழுங்கா சாப்பிடு, தலையில்லாதவன் வரான் ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு சோறு ஊட்டுவோம்ல, அதே மாதிரி ஜப்பான்ல குழந்தைங்களுக்கு சொல்றதுதான் the monster with twenty one faces, இருபத்தோரு முகங்கள் கொண்ட பூதம். இதுல இந்த story யில சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு ஊர்ல ஒருத்தனை டார்கெட் பண்ணி அவனை கடத்தி நியூஸ் பேப்பர்ல நியூஸ் கொடுப்பான். போலீஸ் எவ்வளவுதான் அலர்ட்டா இருந்தாலும் சொன்ன தேதியில சொன்ன நேரத்துல கண்டிப்பா தூக்குவான். எசாக்கிய கடத்தது யாருன்னு தெரியல, ஆனா பர்ஃபெக்டா பிளான் பண்ணி கடத்தி பேரை கூட பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க. மார்ச்ல எசாக்கிய கடத்தினாங்க, ஏப்ரல்ல போலீஸ்க்கு லெட்டர் அனுப்பிச்சாங்க, செப்டம்பர்ல இன்னொரு கம்பெனி மோரிங்கா என்ற கம்பெனிக்கு லெட்டர் அனுப்புறாங்க. கிளைகோ டைரி மில்க் மாறினா மோரிங்கா கிட்கேட் மாதிரி. மோரிங்காவுக்கு மூணு கோடி ரூபாய் கேட்டு லெட்டர் வருது. அவங்க பிரஸ் மீட் வச்சு காசுலாம் தர முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ஜப்பான்ல இருக்க எல்லா அம்மாக்களுமே குளிர்காலம் வருது, உங்க குழந்தைங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கலாம், ஸ்வீட்னு சொன்ன உடனே உங்களுக்கு மொரிங்கா சாக்லேட் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா நாங்க அவ்வளவு ஸ்வீட்டா இல்லாத ஒரு இன்கிரீடியன்ட்ட அந்த மொரிங்கா சாக்லேட்ல கலக்க போறோம், பொட்டாசியம் சயனைட். கூடவே உங்க நல்லதுக்காக நாங்க எந்த சாக்லேட்ல விஷம் கலந்துருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம் மறக்காம உங்க குழந்தைக்கு வாங்கித்தாங்க. அந்த லெட்டர்ல போட்டிருந்த மாதிரி நிறைய சூப்பர் மார்க்கெட்ல அந்த சாக்லேட் கவர்ல this chocolate contains cyanide அப்படின்னு போட்டு இருந்துச்சு. உண்மையாவே கலந்துருப்பாங்களா இல்ல ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருப்பாங்களா? அந்த ஸ்டிக்கர் ஒட்டின எல்லா சாக்லேட்ஸுமே எடுத்து லேபுக்கு டெஸ்டிங்க்கு அனுப்புனாங்க. அதுல சில கவர்ல சாப்பிடுறவங்கள கொல்ற அளவுக்கு சைனைட் கலந்துருந்துச்சு. கலந்துருச்சுன்னா நாம வாங்குற பாக்கெட்ல தான் அந்த விஷம் கலந்துருக்குமோன்ற பயம் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். திரும்பவும் அடுத்த நாள் ஒரு லெட்டர் வந்துச்சு. அந்த லெட்டர்ல நெக்ஸ்ட் டைம் எல்லாரும் நிறைய சாக்லேட் வாங்குங்க, நிறைய சாக்லேட்ஸ்ல விஷம் கலப்போம், இந்த தடவை எந்த சாக்லேட்ல விஷம் கலந்திருப்போன்றத ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க மாட்டோம் அப்படின்ற நியூஸ் வந்துச்சு. அன்னையிலிருந்து ரெண்டு வாரத்துக்கு ஜப்பான்ல இருக்க நாற்பதாயிரம் போலீஸை எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஜப்பான்ல இருக்க எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் சூப்பர் மார்க்கெட் காவலா நிக்க வச்சாங்க. ஆனா யாரும் மாட்டல. போலீஸ் பண்ண ஹார்ட் ஒர்க்ல அந்த விஷம் இருந்த ஒரு சாக்லேட்ல மட்டும், அந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்ல மட்டும் ஒரே ஒரு கேமரா மட்டும் இருந்துச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கடைக்கே ஒரே கேமரான்றதுனாலையும், அது போக அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கேமரான்றதுனாலையும் யாரும் பர்ஃபெக்டா தெரியலனாலும் முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து அந்த சாக்லேட் ட்ராக்ல ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வந்து வைக்கிற மாதிரியும் வீடியோ பதிவாயிருந்துச்சு. அந்த வீடியோவை டிவில ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்ணி இந்த வீடியோல இருக்கவங்க யாருன்னு பப்ளிக் கிட்டே கேட்டப்பையும் இது யாருன்னு யாருக்குமே தெரியல. சில பெரிய கம்பெனி ஓனர்ஸ்க்கு போன்ல கால் பண்ணி பணம் கேட்டு மிரட்டுற வீடியோவும் டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனா அப்பவும் யாருக்கும் இதை பத்தி கண்டிப்பா தெரியல. அப்பதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும், இதை எங்க வைக்கணும் அப்படிங்கிறத. இதை எல்லாமே சொல்றது ஒரு சின்ன குழந்தை. யோசிச்சு பாருங்க, போன் அடிக்குது, எடுத்து பேசுறோம். கியூட்டா ஒரு குழந்தை ஹலோ சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே, இன்னைக்கு நைட்டுக்குள்ள இவ்வளவு பணத்தை இங்க வைங்க, அப்படி நீங்க வைக்கலன்னா நீங்க இன்னைக்கு நைட்டு செத்துருவீங்க அப்படின்னு சொன்னா, எசாக்கியோட சேர்த்து முப்பத்தி ஒரு கம்பெனி ஓனர்ஸ்க்கு போன் பண்ணி காசு கேட்டு மிரட்டி இருக்காங்க. அதுல சில பேர் பயந்து போன்ல அந்த சின்ன குழந்தை சொல்ற மாதிரி அவங்க எவ்வளவு காசு கேட்கறாங்களோ அந்த பணத்தை எடுத்துட்டு அவங்க சொல்ற இடத்துக்கு போயிருக்காங்க. காசை எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போனா monster with twenty one faces அங்க வரவே மாட்டான். அந்த வருஷத்துல பாதிக்கப்பட்ட முப்பத்தோரு பேரையும் ஒன்னா போலீஸ் மீட்டிங் போட்டு கேட்டப்போ பாதிக்கப்பட்ட ஒருத்தவன் கூட அவங்களுடைய ஒரு பைசா கூட எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. போன் வரும், காசு எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. பயந்துட்டு காசு எடுத்துட்டு போனா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? ஒரு மோட்டிவ், ஒரு எவிடன்ஸ், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. ஒரு வருஷம் ஆயாச்சு. போலீஸ் பிரஸ் எல்லாருக்கும் தண்ணி காமிச்சாச்சு. போலீஸ் கிட்ட சந்தேகப்படுறது கூட ஒரே ஒரு சஸ்பீஷியஸ் கூட இல்ல. ஆனா போலீஸ் இந்த கேஸ ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பா ஏதோ ஒரு சஸ்பீஷியஸ் கண்டிப்பா தேவை. எப்படின்னா, ஒருவேளை இப்படி நடந்திருக்குமோ அப்படின்ற தியரி அவங்களுக்கு தேவை. தியரி நம்பர் ஒன், ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாமே இது கட்சுஹிசா எசாக்கியோட வேலை தான். ஏன்னா எசாக்கியை கடத்தினப்போ யாரோ இவங்களை பார்த்தாங்க, இல்ல அவர் உடம்புல எதனா காயம் இருந்துச்சு, இல்ல அவர் தப்பிக்கும் போது யாரோ வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னு எசாக்கிய monster with twenty one faces கடத்தினாங்கன்னு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல எசாக்கி சொல்ற கதையை தவிர. கிளைகோ சாக்லேட்ல விஷம் கலந்துன்னு மிரட்டினாங்க. ஆனா மொரிங்கா சாக்லேட்ல உண்மையாவே கலந்துட்டாங்க. எசாக்கியோட காம்படிஷன் மோரிங்கா தான். விஷம் கலந்ததுனால மோரிங்கா சாக்லேட்டை யாருமே வாங்கல. அப்போ மக்களுக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் எசாக்கியோட கிளைகோ தான். இதை பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இதை மோரிங்காவுக்கு பண்ணிருக்கலாமே, ஏன் கிளைகோவுக்கு பண்ணிட்டு மோரிங்காவுக்கு பண்ணாங்க? சஸ்பீஷியஸ், யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு. மோரிங்காவுக்கு ஃபர்ஸ்டே பண்ணிருந்தா யார் மேல சந்தேகம் வரும்? இதுக்கு யாரு காம்படிஷனா இருக்காங்க?
கிளைகோ கம்பெனி மேலதான் அவங்களுக்கு போலீஸ் ஆல்ரெடி சந்தேகம் வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் இவங்க ஃபர்ஸ்ட் கிளைகோ மேல, மொரிங்கோவுக்கு ஃபர்ஸ்ட் நடந்ததுன்னா கண்டிப்பா கிளைகோ மேல போலீஸ்க்கு சந்தேகம் வந்திருக்கும். ஆனா இங்க முதல்ல நடந்தது கிளைகோவுக்கு. சோ போலீஸ்க்கு கிளைகோ மேல சுத்தமா சந்தேகம் வராது. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் மொரிங்கோ தங்களுடைய சாக்லேட்ஸை எந்த சூப்பர் மார்க்கெட்லயும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்க எம்டியா இருந்த ரேக்லாம் எந்த சாக்லேட் வந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க நினைக்கிறது கரெக்ட், கிளைகோ தான். Theory number one. Theory number two, முப்பத்தோரு கம்பெனி ஓனர்ஸ்க்கு வந்த கால்ல ஒரு ஓனர் மட்டும் அவருக்கு வந்த போன் கால்ல கேட்ட பத்து கோடி எண் அவங்க சொன்ன இடத்துல பணத்தை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு யாரோ முகத்தெல்லாம் மூடி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. ஆனா அங்க ஒளிஞ்சிட்டு இருந்த போலீஸ் திடீர்னு வந்த உடனே அங்கிருந்து அவங்க தப்பிச்சு ஓடிட்டாங்க. அவரு ஓடிட்டாலும் அவர் வந்த காரை கொஞ்சம் தூரத்துல நிப்பாட்டிட்டு வந்திருந்தாரு. போலீஸ் துரத்துனப்போ ஓடி போய் காருக்குள்ள ஸ்டார்ட் பண்ணப்போ கார் ஸ்டார்ட் ஆகல. காரை அங்கேயே நிப்பாட்டிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாரு. போலீஸ் போய் காரை பார்த்தப்போ அதுக்குள்ள போலீஸ் யூஸ் பண்ற வாக்கி டாக்கி ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. அது எதுக்குன்னா, சப்போஸ் போலீஸ் இவங்களை பிடிக்க ஒளிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரே டீமா ஒளிஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்களை கண்டுபிடிக்க வாக்கி டாக்கி யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள கண்டிப்பா பேசிக்கணும்னா வாக்கி டாக்கி தான் யூஸ் பண்ணுவாங்க. சோ அங்க நம்ம வாக்கி டாக்கி எடுத்துட்டு போனா அவங்க என்ன பேசுறாங்களோ அந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சியை நம்ம ட்ராக் பண்ணா நம்ம அவங்க என்ன பேசுறாங்கன்றதை நம்ம கேட்கலாம். ஆனா அன்னைக்கு நடந்ததே வேற. அன்னைக்கு போலீஸ் வாக்கி டாக்கி யூஸ் பண்ணல. அதே சமயம் அந்த காரோடைய கலரும் கிரே, லெட்டர்ல போட்டிருந்த மாதிரியே. என்னதான் அவர் காரை விட்டு அங்கிருந்து ஓடினாலும் அவரை பார்த்த ஒரு போலீஸ் ஒருத்தர் உடனே ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட கூப்பிட்டு அந்த முகத்தை அப்படியே வரைய சொல்றாரு. அவர் பார்த்ததெல்லாம் அப்படியே சொல்லி அவரை வரைய வச்சாரு. நியூஸ் பேப்பர்ல எல்லாரும் இந்த போட்டோவை கொடுத்து இந்த போட்டோல இருக்கவங்க யாருன்னா பாத்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் பப்ளிஷ் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த நியூஸ் பேப்பருக்கு ஒரு கால் வருது. ஒரு லேடி பேசுறாங்க. போட்டோல இருக்கவன் யாருன்னு தெரியும், அவன் பேரு மனபு மியாசகி. நீங்க யாரு பேசுறேன்னு கேட்டதுக்கு நான் தான் அவங்க அம்மா பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ஓகே எங்க இருந்து கால் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த லெட்டர்ல இருந்து வந்த ஜாப்பனீஸ் மொழி ஒரு ஸ்லாங்ல இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, உடனே மனபு மியாசகியை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு மியாசகி நிறைய முறை அரெஸ்ட் ஆயிருக்காருன்றது. அதுல ஒண்ணு போலீஸ்க்கு எதிராக போராட்டம் பண்ணதுன்னு. நியூஸ் பேப்பருக்கு லெட்டர் அனுப்புனது போலீஸை அசிங்கப்படுத்த கூட இருக்கலாம். ஆனா மியாசகியை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமும் லெட்டர்ஸும் போன் கால்ஸும் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ அதை அனுப்பிச்சது யாரு அப்படின்ற ஒரு விஷயமும் கேள்வியா வைக்கப்பட்டுச்சு. அப்போ மனபு மியாசகி தான் மான்ஸ்டர் வித் டுவெண்ட்டி ஒன் ஃபேசஸ்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. சோ வேற வழியே இல்லாம இவர் ரிலீஸ் பண்ணாங்க. மியாசகி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய லைஃபை பத்தி ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கோட கவர் போலீஸுடைய ஸ்கெட்ச். தியரி நம்பர் த்ரீ, இது ரொம்ப முக்கியமான தியரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச theory. Monster with twenty one faces பண்ண விஷயத்துல சாக்லேட் சாப்பிட்ட யாருமே சாகல, ஒரு ரூபாய் பணம் கூட வாங்கல. ஃபுட் இண்டஸ்ட்ரியும் சாக்லேட் இண்டஸ்ட்ரியும் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. மொரிங்காங்கா என்ற கம்பெனியை காணாம போயிடுச்சு. அதனாலதான் நாம இப்ப தேர்ட் தியரி வரோம். எசாக்கிய கடத்துற முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே மொரிங்காக்கா என்ற கம்பெனி இருந்துச்சு. ஆனா அவங்க சாக்லேட்டை தயாரிக்கல, குழந்தைங்க குடிக்கிற பால் பவுடர் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒருவேளை அந்த பால் பவுடர்ல கலக்கிற அர்சனிக் என்ற ஒரு கெமிக்கல் அதிகமா கலந்ததுனால ரெண்டாயிரம் குழந்தை பாதிக்கப்பட்டாங்க. அதுல நாற்பத்தி எட்டு குழந்தைங்க அந்த பால் பவுடர் குடிச்சதுனாலே செத்துட்டாங்க. பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த கம்பெனி பணம் கொடுத்துட்டாலும் சில குழந்தைங்களுக்கு பர்மனன்ட் டேமேஜ். ஒரு குழந்தைக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க கிட்னி ஃபெயிலியரோட தான் வாழணும். ஸோ அந்த பால் பவுடர் இன்சிடென்ட்டையும் the monster with twenty one ஃபேசஸையும் compare பண்ணி பார்த்தாக்கா ரெண்டுத்துக்கும் டைம் இன்டர்வல் முப்பது வருஷம், தேர்ட்டி இயர்ஸ். சப்போஸ் இந்த இன்சிடென்ட்ல யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அந்த குழந்தைங்களுக்கு இப்போ முப்பது வருஷம் ஆயிருக்கும். சின்ன வயசுல அவங்க நடந்த அநியாயத்துக்கு பழி வாங்கலாம்னா இதுதான் கரெக்டான வயசு. இதுதான் அவங்க டார்கெட்னா எதுக்கு விஷம் வைக்கணும், எதுக்கு லெட்டர் போடணும்? ஒரே விஷயம்தான், மொரிங்காக்க மூட வைக்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய டார்கெட் இருந்திருக்கும். Theory one, theory two, theory three எது நிஜமாவே நடந்திருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா ஒரே ஒரு question, monster with twenty one faces யாரு?